வேறு லெவலில் மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, வியூஸ் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராமை அடித்து விசாரிக்கிறாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராகவ் வந்து சுத்தமாக நம்பவே மாட்டேங்கிறாங்க. நம்ம முத்துச்செல்வனாக வந்திருக்கிறவர் நீங்கள் தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் கஸ்டடிக்குள்ளே இருக்கிற யார் இருக்காங்களோ அவங்கள சந்தேகப்படுறது தான்ப்பா என்னோடய வேலை. தேவையில்லாமல் நீ பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத சார். எங்களை சந்தேக பார்வையில் தான் சார் இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ நாங்கள் தான் தப்பு பண்ண மாதிரியே வந்து விசாரிக்கிறீங்களே, என்னடா என்கிட்டயே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசிக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி அந்த இடத்துல முத்துச்செல்வன் கண்ணா அப்படின்னான்னு கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இருடா உங்கள் வீட்டுக்கு போகிறேன், அங்கே நடந்த விசாரணையெல்லாம் வந்து பண்ணி உங்களை தப்பு பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு அவங்களும் சொல்லட்டும், அதுக்கப்புறமேட்டு முடிவு பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமியும் சீனுவையும் கூட்டிகிட்டு வேக வேகமாக வராங்க. பத்மாவும் பார்வதி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டையே ரெண்டில் ஒன்று ஆக்கிட்ட, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே மாயா, நீ நினச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னு ஹாப்பியாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? அக்கா என்னக்கா நினச்சி பேசிகிட்டு இருக்க? மாயா எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா தெரியுமா? இங்கேருந்து ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலையோ அலை அலைஞ்சு என்னென்னமோ விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி போராடிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்னக்கா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே அதிகாரிங்க வந்து ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. சீனுவையும் நம்ம ரகுராமியும் கூட்டிகிட்டு வந்த உடனே அப்பாடா ரகுராம் வந்துட்டான்பா அப்படின்னு சொல்லி வாசலில் வந்து சொன்னோன்னே அண்ணா வந்துட்டாரா ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அந்த இடத்துல ரகுராம் கையில் கட்டு போட்டிருக்கு. அதே மாதிரி தான் சீனுவும் தப்பிச்சு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கையில் காப்பு வந்து போட்டிருக்காங்க. நான் தான் இந்த கேஸை வந்து விசாரணை பண்ணியிருக்கிற புதிய அதிகாரி, பேர் முத்துச்செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு சில பல உண்மையெல்லாம் தெரிஞ்சாகணும். அன்றைக்கி நைட்டு கடைசியாக சீனுக்கிட்டேயும் ரகுராம் கிட்ட சாருமதி கிட்ட யார் யாரெல்லாம் பேசுனீங்க ஞாபகம் இருக்கான்னு சொல்கிறப்ப ஜானகி அம்மா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே சரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா சாருமதிக்கும் ரகுராமுக்கும் சம்மந்தம் இல்லாத போல தான் சொல்கிறீங்க. இருந்தாலும் நீங்கள் சொன்னதை அப்படியே நான்லாம் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் குடும்பத்தை காவந்து பண்ணணும்னு சொல்லிட்டு கூட நீங்கள் பொய் கூட சொல்லலாம்ல சார். என் மனைவி பொய் சொல்ல மாட்டா சார், அதை நான் கண்டுபிடிக்கிறேன். எல்லா விஷயத்தையும் நான் அப்படியே நம்பணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. உண்மை எதோ அதை தான் நான் கண்டுபிடிப்பேன் சார். உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் உண்மையை மட்டும் கண்டுபிடிச்சா போதும், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்பயே நான் ஆதாரத்தை இங்கேயே வச்சு நிரூபித்து காட்டுறேன், இந்த குடும்பத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு கடைசியாக சாருமதி கையில் ஒரு பிரேஸ்லெட் எடுத்துகிட்டு இருந்தால, ஆமாம் அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே கையும் களவுமா அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அதிகாரி. அப்படியே வந்து காட்டுறாங்க. இதை இங்கே இருக்கிற எல்லார் கையிலையும் வந்து போட்டு பாருங்கள், இதில் யாருக்காவது ஒருத்தருக்காவது சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு இப்போ கண்டுபிடிச்சிட்றேன். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்கள் யாருக்காவது சம்மந்தம் இருந்துச்சுன்னா அவங்கள நான் உண்டுல்லன்னு ஆக்குறேன். இப்பயாவது சொல்லுங்கள், இந்த விஷயத்தில் நீங்கள் யாரும் எதுவும் பொய் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து கேட்குறாப்புல. நம்ம முத்துச்செல்வன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. இருப்பினும் யாரும் எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா கையில் போட்டு பார்க்குறாங்க. எல்லார் கையிலையும் வந்து மாறி மாறி போடுறாங்க. சிவராமன் கையிலையும் வந்து போட்டு பார்க்குறாங்க. என்ன கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துச்செல்வன் அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, ரொம்ப லூஸாக இருக்குது, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மணி கையில் போட்டு பார்க்கலான்னு பார்க்குறப்ப கையிலேயே வந்து நுழைய முடியலை, லாக்கே ஆக மாட்டேங்குது. அப்போனா இவரும் கிடையாது, வேறு யார் இருக்கா வேறு யார் இருக்கான்னு சொல்லி ரகுராம் கையில் போட்டு பார்க்கலான்னு இருக்கிறப்ப ரகுராம் கையை வந்து நீட்டுறாங்க. ரகுராம் கையிலையும் வந்து நுழையவே இல்லை. ரகுராம் கை பெருசுங்கிறனால பிரேஸ்லெட் ரொம்ப சின்னதாக இருக்குது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, யார் கையிலையுமே வந்து இது கரெக்டாக மேட்ச் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப சீனு உன் கையை காட்டுப்பான்னு சொன்னோன்னே என்ன கரெக்டாக இருக்கா சார், நூறு சதவீதம் வந்து மேட்சாக இருக்குது. டேய் நீ தான் காரணமா, உங்கள் பெரியப்பாவும் நீயும் என்னமோ நல்லவன் மாதிரி அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த சீனை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. என்ன உங்கள் குடும்பத்தை வச்சு நீ தப்பிச்சிடலான்னு பார்க்குறியா? எப்படி பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்களாம், இவங்களே ஒரு முடிவை சொல்லுவாங்களாம், கடைசியில் பார்த்தா நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து பதில் சொல்வீங்களா? என்னால் நம்பவே முடியல. இந்த கேஸை இப்பயே வந்து முடிச்சு காட்டுறேன். நீ வந்து சாருமதியை காதலிச்சிருக்க, அவள் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தப்போ உன் மனைவி வந்து இதுக்கு பிடி கொடுத்தாளா இல்லையான்னு தெரியல. ஆனால் நீ தான் கடைசியில் குடும்ப கௌரவம் அது இது காரணம்னு சொல்லிட்டு சாருவை பத்திரமா அமுச்சு வச்சிருக்க, கரெக்டாக உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லி கண்ணத்துலேயே வந்து பலார பலாருன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல அதிகாரி. இதை பார்த்த உடனே பத்மாவும் பார்வதியும் என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. மாசா நம்ம மாயா வந்து அவங்க கையை வந்து பிடிக்கிறாங்க. சார் என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? மாயா நீங்கள் யாரை கையை தடுத்து நிப்பாட்டுறீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? சார் ஒரு நிமிஷம், நீங்கள் உண்மையெல்லாம் தப்பான வழியில் வந்து போயிட்டுருக்கீங்க, அதுதான் எங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. எங்கள் குடும்பத்து மேலே பழி போடுறதுக்குன்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சார், அவங்களில் ஒருத்தர் கூட இது மாதிரி பண்ணியிருக்கலாம்ல. நாங்கள் ஏன் சார் இது மாதிரிலாம் பண்ண போகிறோம்? எங்கள் குடும்பத்தை சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நியாயமான வழியில் உங்களை கூப்பிட்டு வந்தோம். ஆல்ரெடி இங்கே என்னென்னலாம் நடந்துச்சு, எங்கள் பெரியப்பா மேலேயும் என் ஹஸ்பண்டு மேலேயும் பழி போடணும்னு சொல்லிட்டு தான் பொய்யா இது மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சதே அவங்கள காப்பாற்றி ஒரு நல்ல அதிகாரி வந்து விசாரிக்க வர மாட்டாங்களான்னு சொல்லி தான் நான் வந்து களத்தில் வந்து இறங்குனதே. ஆனால் நீங்கள் கட்ட கடைசியில் அதுக்கு முதல்ல இருக்கிற ஆதாரமே தேவலாங்கிற மாதிரி தானே நீங்கள் பண்ணுறீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் நாங்கன்னா தெரிஞ்சுக்கங்க முதல்லன்னு சொல்லிட்டு மாயா வந்து சூப்பராக வந்து இங்கிலீஷில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை முதல்ல பொய்ன்னு நிரூபித்ததே நாங்கள் தான். அதுக்கப்புறம் எப்படி சார் இதில் உங்கள் சந்தேக பார்வைக்குள்ளே நாங்கள் எப்படி சார் வருவோம், நல்லா யோசித்து பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார் மாயா சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது. முதல்ல நாங்கள் தான் சார் உங்கள் சந்தேக பார்வையை விட்டு வெளியில் வருவோம். ஆனால் எப்படி சார் எங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் வளைச்சி வளைச்சி அடி மேலே அடி கொடுத்து சந்தேகப்படுறீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது பத்மாவும் பார்வதி ஆச்சரியமாயிடுச்சு. என்ன இது அதிகாரியை இப்படி வந்து பந்தாடிக்கிட்டு இருக்கா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே. அண்ணி சும்மானு இருங்க, நீங்கள் எதுவும் கோவப்பட்டு ஏதாவது உங்கள் மருமகளை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்களே வந்து உள்ளே போய்க்காதீங்க, மாயா வந்து அங்கே சூப்பராக வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சார் என் மருமக சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீங்கள் தயவு செஞ்சு எங்கள் பேச்சை நம்புங்க சார், எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து என்ன பண்ணும் எது பண்ணும் தெரியாமல் யோசிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் லாஜிக் படி கரெக்டாக இருந்தாலும் நீங்கள் ஏன் இது மாதிரிலாம் ஏற்பாடு செஞ்சு கடைசியில் நீங்களே இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருப்பீங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. எல்லாத்துலேயும் சந்தேக சந்தேகம் இருந்தால் அது வரதில் சந்தேகம் இல்லை சார். ஆனால் நீங்கள் ஒரு பக்கமாக வந்து இருக்காதீங்க, இன்னொரு பக்கமும் பாருங்கள். அவங்க பேர் தான் புவனேஸ்வரி, அதையும் நானே சொல்கிறேன் அப்படின்னு எங்களுக்கும் அவங்களுக்கும் ஏகப்பட்ட தகராறுலாம் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கும் எங்களுக்கும் ஆகவே ஆகாது. அவங்க ஒன்றும் நல்லவங்களாம் கிடையாது. முதல்ல இந்த இது யார் வாங்கினா யார் கையில் இருந்துச்சுன்னு எல்லாமே வந்து கண்டுபிடிங்க சார். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சீனு தான் காரணம்னு சொல்லுங்கள். எதுவுமே இல்லாமல் நீங்கள் இது மாதிரி அடித்து மட்டும் கேட்டால் மட்டும் உண்மையெல்லாம் வெளியில் வரப்போகிறது இல்லை அப்படின்னு அந்த இடத்துல மாயா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இப்படியே நீங்கள் பண்ணாதீங்க சார், அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே, சரி உண்மையெல்லாம் நான் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாத்துக்கும் இவங்க ரெண்டு பேரும் தான் காரணமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்கள் யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு அந்த இடத்துல இது ஒரு முக்கியமான ஆதாரம். ஆனால் இவன் கைக்கு மட்டும் எப்படி இது கரெக்டாக வந்து பொருந்திருக்கு, அதுதான் சார் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு மாயா வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.